நெட்ட பொண்ணு, என்ன ஆச்சுமா? காலையில எழுந்து எதுக்கு சோகமா உட்காந்துருக்க?
ஒன்றும் இல்லைக்கா.
இன்னும் காப்பி குடிக்க வரலையாடா இவனு தேடிக்கிட்டு கிடந்தேன். நீ என்னன்னா சோபாவில வந்து உட்காந்துருக்க. ஒரு வார்த்தை ஏக்கா காப்பி குடுன்னு கேட்டிருக்கலாம்ல. இந்தா சூடா இருக்கு, எடுத்துட்டு வரட்டுமா?
வேணாக்கா.
அடி அழறியா? என்னடி ஆச்சு? எதுக்கு அப்படி அழுவுற? தம்பி எதுவும் சண்டை போட்டாரா? எத்த
இல்லைக்கா, அத்தையெல்லாம் கூப்பிட வேணாக்கா.
எதுக்கு அத்தைய கூப்பிட வேணாங்கிற? எத்த எத்த
அக்கா ஒன்றும் இல்லைக்கா, லேசாக வயிறு வலிக்குது, அவ்வளோதான்.
ஏண்டி எங்க போயிட்டேன்? அத்தை அத்தை நான் ஆட்ட விளம்பரம் எதுக்கு பண்றீங்க? காலையிலேயே எழுந்து ஒரு வேலை பார்க்கல. அம்மாவாசை தானே இன்னைக்கு? இன்னைக்கு அம்மாலே அம்மா சடி படைக்கணும் உன் மாமனா இருக்கு. இவன் என்னத்துக்கு இங்க வந்து சோபாயில உட்காந்து கிடக்குற? ஏண்டி ஏதோ வேலை வேலை செய்யலையா அக்காவும் தங்கச்சியா? காலையில எழுந்தது கூட்டம் போட ஆரம்பிச்சிட்டீங்களோ? எத்த அவளுக்கு வயிறு வலிக்குதா என்னன்னு கேளுங்க. வயிறு வலிக்குதா? ஏதாவது ஒரு நேரமா தின்னணும். நாள் முழுக்க வாயை போட்டு கிரேன்ற மாதிரி அரைச்சுக்கிட்டே இருந்தேன்னா என்ன பண்றது? வயிறு வாயும் வலிக்குதான் செய்யும். நல்ல நாள் கெட்ட நாள் வந்துருச்சுன்னா போதும், இவளுக்கு ஏதாவது ஒரு வலி வந்துடும். என்னைக்காவது ஒரு நாள் இந்த குடும்பத்துல ஏதாவது ஒரு வேலையை எடுத்து செஞ்சிருக்காளா பாருங்க சிரிக்கி. உங்களை வந்து பார்க்க சொன்ன பாருங்க, பாவம் வயிற்று வலியில அழுதுட்டு கிடக்குறா. வந்து என்னாச்சு ஏதாச்சுன்னு பாப்பீங்கன்னா அவளை இன்னும் வேற நாலு பேச்சு பேசுறீங்க நீங்க. அழுவுறாளா? அடியே இந்த என்னவா உனக்கு? எந்த இடத்துல வயிறு வலிக்குது? ஏன் எதுவும் சூடா? இந்த மாசம்னாலே அப்படிதாண்டி, வயிற்று வலிக்கும் வாயை வலிக்கும். நல்லா இருக்கும்போது திடீர்னு சொர வரும்.
இல்லத்த, நேற்று ராசத்தி அக்கா பூரி கொடுத்துச்சுன்னு திண்டனா, அது திண்டதுலேருந்து வயிற்ற கலக்கிக்கிட்டே இருந்தது. அப்புறம் ஆற்றுல போய் குளித்தேன், அதுலேருந்து என்னன்னு பார்த்தோன்னா வயிறு ஒரே வலியாக வலிக்குது அத்தை.
பொம்பளைனா அடக்க உடக்கமா இருக்கணும். நீ என்ன எங்க அடக்க உடக்கமா இருக்க? ஆம்பளை மாதிரி தான் சுத்திக்கிட்டு நிக்கிற. என் மாமா ஆம்பளையே தான் பிடிச்சி கட்டி வச்சிருக்கான் போல. சரி சரி, தலை குளிக்கிறதுக்கு வர வழியா இருக்கும், போய் படு போ.
இல்லை அத்தை, ஒரு மாசமா நான் தலை குளிக்கவே இல்லை.
என்னடி சொல்ற? ஒரு மாசமாவா? ஆ ஏன் கீதா என்ன இவ? நானும் அப்பவும் நினைச்சுக்கிட்டே இருந்தேன், என்னடா இவ இந்த மாசத்துக்கு தலைக்கு குளிக்கலையே, ம் பாட்டுக்கு போறா வரான்னு நானும் கேட்கணும்னு தான் நினைச்சேன். எடி நெட்ட ஆஸ்பத்திரிக்கு எதுவும் போகுமா? ஆமா, உடனே ஆஸ்பத்திரிக்கு ஓடிடுங்க. எடுத்ததுக்குலாம் ஆஸ்பத்திரிக்கு. ஆ வீட்டுல பெரியவனு நான் எதுக்கு இருக்கேன், அதெல்லாம் ஒன்று வேணாம். எடியே உங்களுக்கு போய் சூடா நல்ல ஒரு தண்ணி கொண்டு வெந்நீர் போட்டு எடுத்துக்கிட்டு கொஞ்சோண்டு கையில வெந்தயத்தை கொண்டு வந்து கூடு. இடி அதை குடிச்சிட்டு போய் பாடு சத்தா. கீதா உனக்கு எதுவும் வலி வந்துட போகுது, அம்மாவாசைக்கு படைக்கணும், மறந்துடாத சரியா? காலையிலேருந்து பச்சை தண்ணி குடிக்காம வயிறு அப்படியே கப கப கபன்னு இருக்கு. என்ன செய்ய? என் புருஷனை நினைச்சு இன்னைக்கு நான் சாப்பிடாம தான் இருக்கணும். எத்த அப்ப காலையில சுட்டு வச்சிருந்த இட்லி இல்ல நாலு இட்லியை காணுமா? அதை நீங்க சாப்பிடலையா? நான் தான் சாப்பிட்டேன். நாலு இட்லி சாப்பிட்டதுல ஒரு சாப்பாடு டீ. எப்போ எனக்கு அப்படியே ஒரு காப்பி காப்பி தண்ணி வாய் வாய் போட்டுட்டு இன்னும் ரெண்டு இட்லி எடுத்துட்டு வாங்க, இப்போ பசிக்குது. அம்மாசிக்கு விருதுன்னு சொன்னீங்க. ஏட்டி எனக்கு பதிலாக நீங்க விரதம் இருக்கலாண்டி. இந்த வயசான காலத்துல விரதம் இருக்க சொல்லி என்னை என்னடி பண்ண போறீங்க? நான் இனி விரதம் இருந்து என்ன பண்றது? ஓ மாமனாருக்கு நீங்க தான் விரதம் இருக்கணும். கீதா அத்தைக்கு இனிமே விரதம்லாம் இருக்க முடியாது, இனி நீங்க தான் எல்லாத்தையும் பாத்துக்கணும். ரெண்டு பேரும் மத்தியானம் உன் மாமனாருக்கு படைக்கிற வரைக்கும் சாப்பிடாதீங்கம்மா சரியா? சின்ன பொண்ணு அந்த வெந்தயத்தை சாப்பிட்டுட்டு போய் படுமா நீனே. தனமாரிக்கு இந்த வீடு வரையும் போயிட்டு வரேன். சின்ன பொண்ணு சரி, நீ ஒரு வாய் சாப்பிட்டுட்டு இந்தா வயிற்று வலி மாத்திரை தாரேன், போட்டுக்கிட்டு படு என்ன?
அக்கா மாத்திரைலாம் வேணாம், கிழவி சொல்கிற மாதிரி வெந்தயமே கொடுங்கக்கா.
சாயந்தரத்துக்கு மேல மாலா டாக்டர்கிட்ட போயிட்டு வரலாமா? என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரலாம், டெஸ்ட் பண்ணிட்டு வரலாம்டி.
இப்போவேவா போகணும்? இன்னும் ஒரு மாசம் தள்ளி போகட்டுமேக்கா, இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆகட்டுமே.
ரெடி. அப்ப அது வரையும் அது கொஞ்சம் அடக்க ஒடுக்கமா இரு. அங்க அங்கன்னு போய் ஆடாத, வெயிட்டாலாம் எதையும் தூக்காத. என்ன
லைட்டா எதையும் தூக்கக்கூடாதா? ஐயையோ, நேத்தி தான் ராசாத்தி அக்காவை அப்படியே அலையக்கா தூக்குனேன்.
ஏன் இப்படி இருக்க? என்னதான் உன்னை சொல்றதுன்னு தெரியல. என்னவோ பண்ணி தல போ.
ஏக்கா சும்மாதாக்கா சொன்னேன், அப்படிலாம் நான் எதுவும் தூக்கல.
என்ன சொல்லு? நல்ல வேலை, பயந்தே போயிட்டு தெரியுமா? போ பாடு போ கொஞ்ச நேரம். ஏ வசந்தியே, வசந்தியே, என்ன கேட்டுட்டு வந்துட்டீங்களா? ஆ கேட்டுட்டேன் கேட்டுட்டேன். இந்த இன்னைக்கு சாயங்காலமா கிளம்புறாள்வலாம். நானும் அவளோ கூட சேர்ந்து போயிட்டு வந்துடுறேன். என்ன என்னதே நீ போறியா? ஐயா, நீ போயிட்டா வீட்டை யார் பாத்துக்குவா? இது எனக்கு வேண்டுதல் இருக்குடி, திருப்பதியில போய் மொட்டை போடுறோம்னு வேண்டிக்கிட்ட வேற. நான் அவ்வளோ கூட போயிட்டு வந்துடுறேன், நீ வீட்டுல இராண்டி. நீ ஒரு ஆள் தனியாவா போற? நாங்களும் வாரமா. உன் கூட்டுக்காரவளை விட்டுட்டு நீ எப்படி வருவ சொல்லு? அவ்வளோ வராளுவல அதான் தெரியல என்னாண்டு கேட்கணும். அவ்வளோ வராளுவனா சொல்லு, நம்மலாம் தனியா வேணும் வச்சுக்கிட்டு போயிட்டு வரலாம். நாளைக்கு நாளை கழிச்சுலாம் கூட்டம் அதிகமா இருக்கும். ஆமா, திருப்பதிக்கு போறதுக்கு இன்னைக்கு சொன்னா எப்படி எல்லாரும் கிளம்புவாங்க? நீ வேணா திருப்பதி போயிட்டு வா, நாங்களும் எங்க பக்கத்துல இருக்கிற திருவந்திபுரம் போயிட்டு வரோம். வருஷம் வருஷம் அவ்வளோலாம் திருவந்திபுரம் தான் போவாளுவே. அதான் வெள்ளிக்கிழமை போறாளுவல சனிக்கிழமை போறாளுவலன்னு தெரியல. இன்னைக்கு செல்வி வண்டி வச்சு ஏத்திக்கிட்டு போறாளாம் எல்லாரையும். ஏட்டி அவ கூடயே போயிட்டு வந்திருக்க கூடாது. நாங்களும் நாளைக்கு ராவிக்கு போய் தங்கினா கூட நாளைக்கு காலையிலே வீடு வந்து சேர்ந்துருவோம். எல்லாரும் மூணாம் தண்ணிக்கு தானே படைக்கிறாங்க. நான் என்ன ஏதுன்னு கேட்டுக்கிறேன் சரியா? கேட்டுக்கிட்டு நாங்களும் ஒத்தாப்புல போயிட்டு வந்துடுறோம். நீ போயிட்டு திருப்பதிக்கு பத்திரமா வந்துருவல்ல? நானும் மறி குழந்தை தான் போறோம். அதுக்கு பேசாம எங்க கூடயே திருவந்திபுரம் வாயேன் அப்படிங்கிற. சரி, நீ என்ன ஏதுன்னு விஷயத்தை சொல்லு. திருப்பதிக்கு போலாமா திருவந்திபுரம் போலாமான்னு பாக்குறேன். எங்க போய் போட்டாலும் மொட்டை தானே போட போறோம். எங்க போய் பார்த்தாலும் ஏழுமலையான தான் பார்க்க போறோம். அப்ப ஏ ராசாத்திய கட்ட கேட்டுக்கிட்டு வரேன் என்ன?
பாண்டியம்மா, எங்க என் பொண்டாட்டி?
உன் பொண்டாட்டி எங்கன்னு கேக்குறது இருக்கட்டும்டா, உன்னைய தேடி உன் வப்பாட்டி வந்திருக்காளே, அதுக்கு என்ன பதில் சொல்ல போற?
என்ன பாண்டியம்மா பைத்தியம் மாதிரி வளர்ற? என்ன தேடி வப்பாட்டியா? யார் அது?
டக்ளஸே, இவ்வளவு நாள் நானும் உன்னைய நல்லவன் தான்டா நம்பினேன். ஆனா நீ இப்படி இருப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கலடா.
எப்படி இருந்தாங்க இல்ல எப்படி இருக்காங்கங்கிறான். பாரு, இந்த வீட்டுல நீ இருக்கிறதுக்கு காரணமே நான் தான், புரியுதா? என்ன ஏன் அடக்கி ஆள்ற? என்ன பாண்டியம்மா, இப்பவே நான் நினைச்ச கூட உன்னைய வெளியே அனுப்ப முடியும்.
நான் வெளியே போறதெல்லாம் இருக்கட்டும், வீட்டுக்குள்ளார இருக்கிற இவளுக்கு யார் பதில் சொல்றான்னு பாக்குறேன். இந்தாமா இங்க வா.
ஏய் நீயா?
என்னடா நீயா நானு படம் பேரெல்லாம் சொல்ற? படுபாவி, என்னடா பண்ண அந்த தங்கம்? எப்படிடா அவளுக்கு துரோகம் பண்ண உனக்கு மனசு வந்துச்சு? சீ, உன்னை போய் நான் நல்லவன் நினைச்சுக்கிட்டு இருந்தேனே.
ஏன் நீ மட்டும் என்னவா ராசத்தியோட புருஷனுக்கு ஆசைப்படலையா?
அறிவு கட்டவனே, அது நம்ம மாமாடா. சின்ன வயசுல இருந்தே அவரை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேனே ஆசையோட என்னைய வளர்த்துட்டாங்க. என்னால அதுல இருந்து வெளியே வர முடியாத இன்னமும் நான் கல்யாணமே பண்ணிக்காம இருக்கேன்டா.
அதுவும் எதுக்காக? சொத்துக்காக தானே?
சொத்துக்காக ஒரு பங்கு இருந்தாலும் அவரை என்னுடைய சொந்தமா நினைச்சு இது நாள் வரையும் நான் அவரையே நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கேன்டா. இந்த பொண்ணு என்னடா பாவம் பண்ணுச்சு? எதுக்குடா இந்த பொண்ணை ஏமாத்தின?
சிலுக்கு, உன்னை எங்கெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கனா இல்லையா? நான் தான் சீக்கிரத்துல உனக்கு தேவையானதை குடுக்கறேன்னு சொன்னனா இல்லையா?
வாய மூடு. யாரும் இல்லாத பொண்ணை ஏமாத்தி அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வேற ஆசை காட்டி மோசம் பண்ணிருக்க. நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, நான் இருக்கேன். டக்ளஸ், உங்களை நல்லவன் தானே டக்ளஸ் நம்பினேன். வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும்னு நீங்க ரொம்ப ஆசைப்பட்டதால தானே டக்ளஸ் என்னோட எல்லா சொத்தையும் வித்து இருபத்தஞ்சு லட்சம் உங்ககிட்ட கொடுத்தேன். இப்போ என்னுடைய சொத்தையும் இழந்து நான் யாருமே இல்லாத அனாதையா நிக்கிறேன். எனக்கு போய் தங்கறதுக்கு கூட ஒரு இடம் இல்லை. உங்களை தேடி கண்டுபிடிக்கவே எனக்கு இவ்வளோ நாள் ஆச்சு.
சிலுக்கு, நான் அப்பவே சொல்லிட்டேன் சிலுக்கு, நான் ஒரு பெரிய தொழிலதிபர் ஆனாதான் உன்னைய கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொன்னேன். என்னால ஆக முடியல. அதுக்காக நீ என்னையே நினைச்சுக்கிட்டு இருந்தா நான் என்ன பண்றது?
நீங்க ஆல்ரெடி கல்யாணம் ஆனவர்னு என்கிட்ட சொல்லியிருக்கலாமே டக்ளஸ். நான் உங்களுக்கு ஒரு தோழியா இருந்து உங்களுக்கு உதவி பண்ணிருப்பேன்ல. என்னை காதலிக்கிறேன்னு எதுக்கு நீங்க ஆசை காட்டுனீங்க?
நான் உனக்கு எந்த ஆசையும் காமிக்கல. பாரு, மரியாதையா நீ வீட்டை விட்டு போறியா இல்லையா? அக்கா, என்னக்கா நீ உன் தம்பியோட வாழ்க்கையை கெடுக்க ஒருத்தி வந்திருக்கா, அவளுக்கு வக்காலத்தை வாங்கிக்கிட்டு நிக்கிற.
என் தம்பி நல்லவனா இருந்தா அவனுக்காக நான் பேசுறதுல நியாயம் இருக்கு. ஆனா நீ கேடு கட்டவனா இருக்கியே. உனக்கு மேல வளர்ந்த ஒரு ஆம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு எப்படிடா உனக்கு இப்படி துரோகம் பண்ண தோணுச்சு?
அக்கா, அவகிட்ட இருந்து பணம் வாங்கினது தப்புதான். ஒரு பெரிய பிசினஸ்மேன் ஆகணும்ன்ற ஆசையில பணத்தை வாங்கிட்டேன். அந்த பணத்தை நான் கொடுக்க கூடாத இடத்துல கொடுத்து நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்க்கா. என்கிட்ட இருந்து பணம் வாங்கினவன் என் பார்ட்னர் என்னை ஏமாத்திட்டான். இதுக்கெல்லாம் நான் என்னக்கா பண்றது சொல்லுக்கா.
இங்க பாருமா, நீ என்ன நினைச்சியோ ஏது நினைச்சியோ எனக்கு தெரியாது. என் தம்பி பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ற அளவுக்கு கெட்டவன் கிடையாது. எங்க மாமியாரும் என் நாத்தனாரும் இந்த வீட்டுக்கு வர்றதுக்குள்ள நீ கிளம்பிடு, அதான் என்னால சொல்ல முடியும். என்னங்க நீங்க எனக்கு உதவி பண்றேன்னு சொன்னீங்க, இப்ப நீங்களும் மாறிட்டீங்க. உன் வாழ்க்கையை என் தம்பியோட வாழ்க்கைன்னு பார்க்கும்போது எனக்கு என் தம்பி தான் பெருசு. உனக்கு தேவையான பணம் சீக்கிரம் உன்னை தேடி வரும். தயவு செஞ்சு நீ இடத்த காலி பண்ணு, அதான் உனக்கு நல்லது, எல்லாருக்கும் நல்லது. இல்லைங்க, அதெல்லாம் முடியாது. எனக்கு போறதுக்கு வேற இடம் தெரியல. தம்பியால தான் நான் இவ்வளோ ஏமாந்து போய் நிக்கிறேன். எனக்கு அவர் தான் பதில் சொல்லணும். இதுக்கு என்னடா சொல்ல போற?
ஏய், மரியாதையா போயிடு, இல்ல நடக்கிறதே வேற.
சும்மா அமைதியா இருடா. கத்துனா மட்டும் எல்லாம் சரியா போயிடுமா?
இக்கா, அவளுக்கு நான் இருக்கிற இடம் எப்படி தெரியும்? நீதான் இவளை இங்க கூப்பிட்டுட்டு வந்தியா? சொல்லுக்கா, சொல்லு. இவளுக்கு வக்காலத்து வாங்கிக்கிட்டு நீ இந்த வீட்டுல இருக்க தேவையில்லை. பாட்டி, நீ எங்கேயாவது போய் ஏதாவது பண்ணு, எப்படியாவது பிச்சை எடு. உனக்கு சேர வேண்டிய பணம் இன்னும் பதினஞ்சே நாள்ல வந்து சேரும். அக்கா, இனிமே நீ இந்த வீட்டுல இருக்க வேண்டாம். எனக்கு என்ன பண்ணணும்னு நல்லா தெரியும்.
ஏண்டா என்ன இந்த வீட்டில் இருக்க வேணான்னு சொல்ற? இல்லை யோசிச்சு பாருடா. உன் மாமியாக்கிட்டையும் உன் மச்சனங்கிட்டையும் அடிமை மாதிரி இருந்த உன்னை ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து உட்கார வச்சது நான் தான்.
வெளிய போன்னு சொல்றல்ல.
இவன் என்னை வெளியே போன்னு சொன்ன பிறகு உன் பக்கம் நான் இருக்கமா? உனக்கு நியாயம் கேட்டு நான் கொடுக்குறேன், என் கூட வாமா.
அக்கா,
எங்க போனா அவளுக்கு நியாயம் கிடைக்கும்னு எனக்கு தெரியும்டா. இப்பவே உன் மச்சாங்கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்லி உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
என்ன பண்ணிடுவ? உன்னால என்ன பண்ண முடியும்? என்னை யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. நீ எவங்கிட்ட வேணா போய் சொல்லிக்கோ.
எங்க என்னால எந்த குடும்பமும் வீணாக தேவையில்லைங்க. என்கிட்ட படிப்பு இருக்கு, நான் ஏதோ ஒரு வேலை பார்த்து ஹாஸ்டலுக்கு கூட தங்கிக்கிறேன். நான் இழந்த பணமெல்லாம் எனக்கு திருப்ப வேணும். அதை மட்டும் நான் சும்மா விட மாட்டேன். உங்க தம்பி தான் பதினஞ்சு நாள் டைம் கேட்டிருக்காருல, அதுக்குள்ள பணத்தை ரெடி பண்ண சொல்லுங்க.
அக்கா, கொஞ்ச நேரத்துல நான் பயந்தே போயிட்டேன். எங்க இருந்துக்கு அந்த பொண்ணு பிடிச்ச செம்மையா ஆக்ட் பண்றா.
எல்லாம் அக்காவோட வளர்ப்பு தான்டா. இல்லக்கு சொல்லுங்க மேடம். சூப்பரா ஆக்ட் பண்ணமா. யார் கணக்கும் தெரியாம சீக்கிரம் இடத்த காலி பண்ண. என்ன உனக்கு சொன்ன பேமெண்ட்டை நாங்கள் கரெக்டாக கொடுத்துட்றோம், புரியுதா? ம் சரிங்க மேடம்.
இல்லக்க ம் வெல்டன் வெல்டன்.
இப்போ நான் வரேன் மேடம். வரேன் சார்.
இந்த பொண்ணால எந்த பிரச்சனையும் வராது இல்ல?
அதெல்லாம் எதுவும் வராது. அவள் அப்படி நமக்கு எதிராக ஏதாவது செய்யணும்னு நினைச்சா கூட அவளால் ஒன்றும் பண்ண முடியாது. அவளுக்குன்னு யாரும் இல்லை.
சரி, அடுத்து என்ன?
அடுத்து என்ன? உன் மச்சான் வர நேரமா பார்த்து என்னைய கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளு. நான் உன் மச்சான் வீட்டில் போய் உக்காந்துக்கிறேன்.
எப்படிக்கா உன்னைய கூப்பிட்டுட்டு போவாரா? பாண்டியம்மா, ஓடாத, மரியாதையா நில்லு.
ஏய் பாவி, எதுக்குடா அப்படி என்னை அடிச்சு கொல்லுற? அப்படி நான் என்னடா சொல்லிட்டேன்?
ஏண்டி, என் மாமியாரையும் என் நாத்தனாரையும் பத்தி பேச நீ யாருடி? மாமியாரு என் நாத்தனாரும் எனக்கு குலசாமி மாதிரி. அவங்கள பத்தி நீ பேசலாமா? சொல்லு. மூணு நேரமும் சோறு போட்டு அந்த வீட்டுல உன்னைய அவங்க வச்சிருக்காங்க, அதுவே உனக்கு பெருசு.
ஏய், நான் என்னடா தப்பா சொல்லிட்டேன்? இந்த வீட்டில் அடிமை மாதிரி நீ கிடக்குறியே, இதெல்லாம் நியாயமாடா?
நான் அவங்களுக்கு அடிமை மாதிரி இருப்பேன், எப்படி வேணா இருப்பேன். ஏன்னா எனக்கு தெய்வமே அவங்கதான். அவங்கள பத்தி பேசின பிறகு அந்த வீட்டுல நீ இருக்க கூடாது.